Hi, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிளாக் ஃபாரஸ்ட்டில் கப் கேக்கும் ஜார் கேக்கும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நியூ ஹோம் பேக்கர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பிஸ்னஸை வந்து ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ரெசிபியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களோட பிஸ்னஸை வந்து அது ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். வெனிலா எசன்ஸ் ஹாஃப் டீஸ்பூனும் சால்ட் ஒன் பிஞ்சும் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பீட் கொடுத்துக்கலாம். இது கூட வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம், அதாவது ஆஃப் கப்பில் முக்கால் கப்பு, கப் மெஷர்மெண்ட்லனா முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். ஆஃப் கப்பில் கிராம் கணக்கில் செவன்ட்டி ஃபைவ் கிராம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூணு பேட்சாக பிரித்து ஸ்பீட் ஒன் ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணுங்கள். சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஹை ஸ்பீடில் போட்டு ஒரு ஃப்ளஃபியாக ஒரு பீட் கொடுத்துக்கோங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஃப்ளஃபியாக பீட் பண்ணுறீங்களோ கேக் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா பீட் ஆயிடுச்சு. இதில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் எடுத்துக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி நம்ம கம்மி குவான்டிட்டியில் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வாங்குறதுக்கான ரொம்ப ஹ இப்போ ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரினா அவங்க ஸ்பெண்ட் பண்ணி வாங்க முடியாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க டேஸ்ட் பார்க்குறக்கும் சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸ்க்கும் வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரிய வரும். இது நம்ம ஒரு குழந்தைங்கிட்ட கொடுத்தா போதும், அவங்க இன்னும் நிறைய குழந்தைங்கிட்ட கொடுத்து நம்ம பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறக்கு இந்த ரெசிபி வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அது வந்து இப்போ நியூ ஹோம் பேக்கர்ஸ் நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் இருக்காங்க. அவங்களுக்காக நான் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அந்த ஆயில் பீட் பண்ணியாச்சு. லைட்டாக ஒரு பீட் கொடுத்தா போதும், அது ரொம்பவெல்லாம் சுற்ற வேண்டாம். லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துட்டா போதுமானது. இதுக்கு வந்து வெட் இன்க்ரீடியன்ட் மிக்ஸ் பண்ணுறதுக்கு டூ டேபிள் ஸ்பூன்லேருந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அது கூட சேர்த்தி சேர்த்தி நம்ம ட்ரை ட்ரை இன்க்ரீடியண்ட்டை கலந்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து அந்த ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிற இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே சலிச்சு நான் ஆட் பண்ணிக்கிறேன். Maida மாவு ஆஃப் கப்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைனஸ் பண்ணிட்டு ரெண்டு table spoon cocoa powder add பண்ணியிருக்கு. அப்புறம் baking பவுடர் வந்து half teaspoon, baking soda கால் டீஸ்பூன். இதையெல்லாம் சேர்த்துட்டு நான் நல்லா சலிச்சு சேர்த்து கலக்கிக்க போகிறேன். இதை நான் ஸ்பீட் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு அவ்வளோ வேகமாக தெரியுது. ரொம்ப ஸ்பீடாக இது பண்ணிடாதீங்க, அப்போ வந்து அது ஏர் பபுளெல்லாம் போயிடும், ஹைட் கிடைக்காது. முக்கியமாக இந்த மாதிரி ஜார் கேக்குங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹைட்டு கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் தான் பார்க்குறக்கு கொஞ்சம் பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே நிறையா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இதே வந்து ஸ்பாஞ்ச் கம்மியாக இருந்ததுன்னா ரொம்ப இதாக இருக்கும், கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும் வால்யூமு. அதனால் அதை பார்த்து மெதுவாக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது வந்து உங்களுக்கு போர் பண்ணி காட்டுறேன். கரெக்டாக இதோட மெஷர்மெண்ட் படி இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணால் ஆஃப் கேஜி கேக்குக்கு பண்ணுற அதே மெஷர்மெண்ட் தான். இதை வந்து நான் வந்து சிக்ஸ் இன்ச்சு ஸ்கொயர் டின்னில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்கொயர் டின்ஸில் போட்டோம்னா நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக கட் பண்ணி நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ரவுண்டாக இருந்தால் கொஞ்சம் சிரமம் நம்ம அந்த இது இது பண்ணுறதுக்கு. அதனால் இதுக்கு வந்து ஸ்கொயர் டின் யூஸ் பண்ணி பேக் பண்ணிக்கலாம். இது வந்து one eighty degree preheat பண்ண ஓவனில் ஃபார்ட்டி மினிட்ஸு வந்து இது பேக் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். இது நல்லா பேக் ஆனதுக்கப்புறம் ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து இதை எப்படி ஜார் கேக்கில் இது பண்ணுறேன்னு இது காட்டுறேன். இது வந்து நம்ம தண்ணி குடிப்போம் இல்லையா, அந்த டம்ளர் தான். அதில் தான் நான் இதுக்கு வந்து நான் இந்த ஜாருக்காக நான் எவ்வளவோ இடத்துல தேடி தேடுன்னு தேடி நான் எங்கேயுமே அந்த ஜார் கிடைக்கவே இல்லை. அப்புறம் இது இது நானாக ஒரு ஐடியா பண்ணி இப்படி ப வாங்கியிருக்கேன். இது இதுதான் கிடச்சிச்சு மே கடைசியில். இந்த தண்ணி டம்ளர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த டம்ளருக்கு லிட்டு தனியாக கிடைக்கும். அந்த லிட்டு வாங்கி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதனால நல்லா டைட்டாகவும் க்ளோஸ் ஆகிக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன்னா, black forest sponge, அந்த chocolate sponge வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து சுகர் சிரப்பில் ஸ்ட்ராபெரி க்ரஷ் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து அதில் வந்து வெ வெட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்பாஞ்ச் வச்சுட்டோம், அதுக்கு மேலே சுகர் சிரப், அதுக்கு மேலே க்ரீமு. இது வந்து முடிஞ்ச வரைக்கும் நமக்கும் ப்ராஃபிட் வரணும், அவங்களுக்கும் ப்ராஃபிட் வரணும். அதனால் நீங்கள் உள்ள சாக்லேட்டு அதெல்லாம் போட்டதுன்னா போடலாம், இல்லை மேலால் தூவி விட்டாலும் சரிதான், நம்ம இஷ்டம்தான். இது வந்து இப்படி நம்ம மேலே அந்த க்ரீமை போட்டு அதுக்கு மேலே வந்து சாக்லேட்டை துருவி அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது இந்த ஜார் கேக் வந்து மேக்ஸிமம் வந்து முப் இந்த ஜார் கேக் வந்து நீங்கள் தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபார்ட்டி ருபீஸ் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் ச வச்சுக்கலாம். என்னென்னா நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து. நீங்கள் வந்து ரொம்ப வில்லேஜ் சைடு இருக்கிறீங்கன்னா அங்கே ஒரு தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் சிட்டி சைடு அந்த மாதிரினா ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி கொடுக்கலாம். இன்னொன்று, நம்ம என் எவ்வளோ ரேட்டு கொடுக்குறோங்கிறத நம்மளே வந்து ஒரு எஸ்டிமேஷன் போட்டு வச்சுக்கிறது தான் நல்லது. எப்போவுமே அதில் எவ்வளோ இன்க்ரீடியன்ட் போடுறோங்கிறத நீங்கள் மெஷர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது இவ்வளோ நம்ம போட்டிருக்கோம், இவ்வளோ செலவாயிருக்கு, இந்த கப்புக்கு எவ்வளோ மெஷ எவ்வளோ ரூபா, அந்த கப்பு வந்து எனக்கு ஒரு ரேட்டுக்கு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ரேட்டுக்கு கிடைக்கும், நீங்கள் ம உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறது எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துக்கணும். மேலே போடுற சாக்லேட் மொக்கொண்டு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கணக்கு பண்ணணும். ஏன்னா இது மொத்தமாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ல இப்போ பார்க்கும்போது கம்மி அமௌண்ட் மாதிரி, சே இதில் என்ன இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் வந்து மொத்தமாக பார்க்கும்போது ஓவராலாக ஒன் மந்த்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது அது உங்களுக்கு இடிக்கும். அதனால் எல்லா எந்தெந்த பொருள் போடுறோமோ எல்லா பொருளுக்கும் கால்குலேட் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் இத்தனை பீஸ் அதில் கிடச்சிருக்கு, அதுக்கு நம்ம எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறத நம்மளாம் மார்ஜின் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பார்த்திங்களா இந்த மூடி தான் இப் இதை மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து சேல்ஸுக்கு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெசிபியை செஞ்சு நீங்கள் பக்கத்தில் கொடுங்க, கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரெகுலராக ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து நான் வந்து இந்த ரெசிபி வந்து ஒரு ஷாப்புக்கு தான் பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கு சும்மா ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்காக நான் இதில் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒரு அதை விட சின்ன ஒரு டப்பா, ஐஸ்கிரீம் டப்பா மாதிரி இருக்கிறது. அதில் வந்து சும்மா ஒரு லேயர் மட்டும் இந்த கேக் ஸ்பாஞ்ச் வச்சுருக்கேன். மேக்ஸிமம் வந்து இந்த ஆஃப் கேஜி பேட் இது ம இதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன கப்புக்குன்னா பத் பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி கிடைக்கும். நம்ம வைக்கிறத பொறுத்து பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும். நம்ம ஸ்பாஞ்ச் வந்து ஹைட்டாக இருந்ததுன்னா நம்ம எத்தனை பதினெட்டு கரெக்டாக வைக்கலாம். அதே வந்து ஸ்பாஞ்ச் ஹைட் இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஒம்பது பீஸ் பதினா பத்து பீஸ் அந்த மாதிரி தான் வரும். அதனால் நாங்கள் கலக்கும்போது மெதுவாக கலக்கி ஸ்பாஞ்ச் வந்து கொஞ்சம் ஹைட்டாக கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து அதே மாதிரி தான் அந்த இதில் பண்ணேன் இல்லையா, அதே சேம் ப்ரொசீஜர் தான். அதனால நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், காட்டினதையே மறுபடியும் மறுபடியும் காட்ட வேணாம்னு சொல்லிட்டு. கேக் ஸ்பாஞ்ச் வச்சுட்டு சுகர் சிரப் ஊற்றிட்டு வெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே க்ரீம் போட்டு அதுக்கு மேலே இதே அதே சேம் செரி க்ரஸ் தான் வச்சுருக்கேன், ஒரு டாட் மாதிரி. அது வந்து கொஞ்சம் பார்க்குறக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு பார்வையாக தெரியும் பார்க்குறக்கு. மேலே சாக்லேட் தூவும் போது இந்த ரெட் கலர் ஒரு பார்க்குறக்கே ஒரு நல்லா இருக்கும். அதனால் இந்த மாதிரி நான் டிசைன் பண்ணியிருக்கேன். நம்மளோட ஐடியா படி நம்ம என்ன எப்படி வேணும்னாலும் நம்ம க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, ஒவ்வொருத்தவங்க ரேட் வந்து இந்த ரேட்டுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி க்ரீமோட இதுவும் இதோட இதுவும் கம்மி பண்ணி பார்த்து இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த cup cake வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ருபீஸ் வரைக்கும் நம்ம சேல் பண்ணலாம். அது வந்து நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து. என்னென்னா நான் ஏன் இருக்கிற இடத்த பொறுத்து இருக்கிற இடத்த பொறுத்துன்னு சொல்கிறேன்னா, நான் இருக்கிறது வந்து கொஞ்சம் இன்டீரியராக இருக்கிறனால இங்கெல்லாம் வந்து அவ்வளோவா வந்து அந்த ரேட்டுக்கு வாங்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் நான் அதுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த ரேட்டுக்கு போடணுமோ அந்த ரேட்டுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்டே எவ்வளோ நியர்பையாக விற்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy baking. Thank you so much. Keep supporting.